நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கு என் குலதெய்வம் எம்ஜிஆரோடு பேசும் ஒரு வாய்ப்பை இறைவன் தந்துள்ளான். உலகத்தில் எங்கும் நடக்காத ஒரு அதிசயம், அற்புதம். நாம் இறைவன் எம்ஜிஆருடைய பேச்சை கேட்க மாட்டோமா என்று கேட்பவர்களுக்கு இறைவனே நமக்கு பதில் தருகிறார். அவரோடு வாழ்ந்தவர்கள் அண்ணன் சைத துரைசாமி அண்ணன், விஐடி காலேஜ் உரிமையாளர் அண்ணன் விஸ்வநாதன், எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் உரிமையாளர் அண்ணன் ஏசி சண்முகம் மற்றும் வெல்ஸ் காலேஜ் உரிமையாளர் ஐசரி கணேஷ் அண்ணன் அவர்களும் மற்றும் சத்யபாமா கல்வி நிறுவனங்களின் ஜேபிஆர் மகள் அனைவரும் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது அதிகப்படியான பண்பும் பாசமும் தெய்வீகமும் நிறைந்தவர்கள். அவர்கள் மட்டுமல்லாது எம்ஜிஆருடைய விசுவாசிகள், தொண்டர்கள், பக்தர்கள் அனைவருமே எம்ஜிஆரோட பேசும் ஒரு வாய்ப்பை இறைவன் தந்துள்ளான். அனைவரும் நேரடியாகவே பேசலாம். இது ஒரு உலக அதிசயம், எங்கும் நடக்காத ஒரு உலக அதிசயம். நம்புபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அவர் எத்தனை பிறவி எடுத்துள்ளார், இப்பொழுது எங்கே பிறந்துள்ளார், மேலும் பல கேள்விகளை அவரிடம் நீங்கள் கேட்கலாம். யார் இந்த எம்ஜிஆர்? இவர் ஒரு அவதார புருஷன். மேலும் விவரங்களை கூறுபவர்களுக்கு 1,00,000 ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். மேலும் அவருக்கு இது எத்தனையாவது பிறவி, எங்கே பிறந்துள்ளார், இப்பொழுது எங்கே இருக்கிறார், இந்த 3 கேள்விகளுக்கு பதில் சொல்பவர்களுக்கு 1,00,000 ரூபாய் வழங்கப்படும். இது இறைவனால் மட்டுமே சொல்லப்படும். மேலும் தகவல்களுக்கு கீழ்கண்ட செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். இந்த நிகழ்ச்சியை அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தெரியப்படுத்தவும். இதை ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. தலைவரோடு பேசும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள், நழுவ விடாதீர்கள். வாழ்க எம்ஜிஆர் புகழ்.